அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் கதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் அறத்துப்பாலில் செல்வம் நிலையாமை என்ற தலைப்பில் நேற்று ஒரு பாடல் செய்யுள் பார்த்தோம். இன்று அதே தலைப்பில் இன்னொரு செய்யுள் சான்றோர் பெருமக்களே பார்க்க இருக்கிறோம். நின்றன நின்றன நில்லா என உணர்ந்து ஒன்றின ஒன்றின வல்லே செயின் செய்க சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துடன் வந்தது வந்தது கூற்று. நாலடியார். செல்வம் நிலையில்லாதது என்று இந்த பாடலிலும் நாலடியார் சொல்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோமா? செல்வம் நிலையானதுன்னு நினைக்கிறோமா? நிலை பெற்றன நிலை பெற்றன என்று நினைத்த பொருள்களெல்லாம் நிலை பெறாது நிலைத்திராது அழியும் என்று உணர்ந்து உங்களால் செய்யக்கூடிய அறங்களையெல்லாம் நீங்கள் செய்ய நினைத்தால் விரைவாக செய்து முடித்து விடுங்கள். ஏன் அவ்வளோ விரைவாக செஞ்சு முடிக்கணும்பா? ஏன்னா வாழ்நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றன. அப்புறம் யமன் மிகவும் கோபமாக வந்து கொண்டே இருக்கிறான். அதனால்தான் வேகமாக விரைவாக நீங்கள் செய்ய நினைக்கிற அறச்செயல்களை செய்து முடித்து விடுங்கள் நாலடியார். ஆக நாம் என்ன நினைக்கிறோமா? செல்வம் நிலையானது அப்படின்னு நினைக்கிறோமா? ஆனால் ஒரு நாளைக்கு அது நிலையற்றதுன்னு நம்ம நினைக்கணுமா? அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. என்னன்னா, நிலையில்லாததை நாம் நிலையானது என்று நினைத்து கொள்கிறோம். நிலை பெற்றன நிலை பெற்றன என்று நீங்கள் நினைத்த பொருள்களெல்லாம் நிலையில்லாது நிலைத்திராது நிலை பெறாது அழியும் என்று உணர்ந்து என்ன செய்யணுமா? உங்களால் செய்யக்கூடிய அறச்செயல்களை நீங்கள் செய்ய நினைத்தால் நம்மளால் செய்ய முடியும். இருந்தால் கூட நம்ம நினச்சா தான் செய்ய முடியும். உங்களால் செய்யக்கூடிய அறங்களை நீங்கள் செய்ய நினைத்தால் உடனடியாக விரைவாக செய்து முடித்து விடுங்கள் நாலடியார். என்ன காரணம்? வாழ்நாள் போயிட்டே இருக்கு.
யமன் ரொம்ப கோபமாக வந்துக்கிட்டே இருக்கான், அதான் காரணம். ஆக செல்வம் நிலை இல்லாதது என்று இந்த செய்யுளிலும் வலியுறுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் யமன் மிகவும் கோபமாக வருகிறான். வாழ்நாள் நமக்கு நிலை இல்லாதது. செல்வம் எப்படி நிலை இல்லாததோ அதுபோல் நம் வாழ்நாளும் நிலை இல்லாதது. அதை உணர்ந்து விரைவாக நல்ல செயல்களையும் அறச்செயல்களையும் செய்து விடுங்கள். யமன் வர்றான், பாதுகாப்பாக இருங்க. ஒருத்திக்கிட்ட ஒருத்தி சொன்னா, அக்கா நீங்கள் யமனுக்கு பயப்படுறதே இல்லையாமே, ஊரில் எல்லா பொம்பளைங்களும் பேசிக்கிறா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுக்கா யமன்னால, எல்லாரும் பயப்படுறாங்க, நீ பயப்படுறதே இல்லையாமே அப்படின்னு ஒருத்தி கேட்டா. அதுக்கு இவ சொன்னா, ஆமாம் நான் ஏன் பயப்படணும், நான் தான் யமனோட 50 வருஷமாக குப்பை கொட்டுறேன்னு. நன்றி, வணக்கம்.